நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். புது ஆயக்குடி பழைய பதினோராவது வார்டு, புதிய பதினேழாவது வார்டு பகுதியில் தூய்மை பணியாளர்கள் பணி செய்யாத காரணத்தால், ஆயக்குடி பேரூராட்சி கண்டுகொள்ளாத காரணத்தாலும் பொதுமக்கள் அனைவரும் திரண்டு கழிவுநீர், சாக்கடை மற்றும் உள்புதர்களை அகற்றி சுத்தம் செய்தனர். தென்காசியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதிய பஸ் நிலையம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தென்காசி நகர செயலாளர் வில்சன் தலைமை வகித்தார். மாவட்ட பொருளாளர் இசக்கி பாண்டியன், கலை இலக்கிய அணி செயலாளர் பரமசிவம், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பாபு பாலகணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மாரியப்பன் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் மேலகரம் பேரூர் கழக செயலாளர் சுந்தர், பெரியசாமி, சண்முகவேல், கருப்புசாமி, ராகவ், நிஜாம், பாலசுப்பிரமணியன், தங்கதுரை, தனபாலன் மற்றும் கழக முன்னோடிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் மலைப்பகுதிகளில் இயங்கும் பஸ்களை அரசு டவுன் பஸ்களாக இயக்கவும் மகளிர் இலவச பயணம் செய்வதற்கும் உத்தரவிட்டுள்ளார். இந்த சேவையை முதலில் ஊட்டியில் இன்று துவக்கி வைக்கிறார். மற்ற பகுதிகளில் படிப்படியாக நடைமுறைக்கு வரும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறினார். தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவையொட்டி பழைய பஸ் நிலையம் முன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை வகித்தார். தென்காசி நாகராஜ், செயலர் சுடலை மற்றும் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் பி பி எஸ் பாலமுருகன், மாவட்ட பிரதிநிதி கருப்புசாமி ராஜா, வழக்கறிஞர் பிரிவு சண்முகசுந்தரம் எக்ஸ் எம்சி முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் கவுன்சிலர்கள், வார்டு செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், கழக முன்னோடிகள் விழாவை சிறப்பிக்க அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவிலில் கொடிமரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதற்காக பெண்கள் கூட்டம் அலைமோதி வரும் நிலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் பெண் காவல்துறையினர் ஒருதலை பட்சமாக செயல்பட்டதால் பக்தர்கள் வாக்குவாதம். திண்டுக்கல் ஆர்த்தி திரையரங்கில் பழனி ஆயக்குடியை சேர்ந்த இயக்குநர்கள் சிவகணேஷ், பாக்கியராஜ், ஹரிகுமார், ராஜன் இயக்கிய ஐயையோ திரைப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் டீசர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட இயக்குனர் பேரரசு கலந்து கொண்டு ட்ரெய்லரை வெளியிட்டார்.
மேட்டுப்பாளையம் அன்னூர் ரோட்டில் காட்டுப்பிள்ளையார் தோட்டம் ஜடையம்பாளையம் கிருஷ்ணவேணி கணவர் கந்தசாமி அன்னூர் ரோட்டில் நடந்து சென்ற போது இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இரவு ஈரோட்டிலிருந்து ஊட்டி செல்லும் பேருந்தினால் விபத்து ஏற்பட்டது. அந்த குடும்பத்திற்கு விபத்தில் இழப்பீடாக பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இழப்பீடாக அறுபது லட்சம் கொடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இதுவரை விபத்து நடந்த குடும்பத்திற்கு உரிய தொகை கொடுக்கவில்லை. அதனால் நீதிமன்ற உத்தரவுப்படி சார்பு நீதிமன்ற ரங்கராஜ், நீதிமன்ற அலுவலர் முனிராஜ், வழக்கறிஞர் டி ராஜேந்திரன், இளங்கோ, நவீன், பிரசாத், கீர்த்தனா ஆகியோர் மேட்டுப்பாளையம் டு தேனி மற்றும் மேட்டுப்பாளையம் டு விருதுநகர் ஆகிய ஒரு சில பேருந்துகளை ஜப்தி செய்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.